AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியலை பற்றி என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்ன்றத லக்ஷ்மி நரசிம்ம ராமானுஜ ஜிஎல் அவர்கள் கிட்ட நம்ம கேட்டு. ஐயா வணக்கம். ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன அரசியல் மாற்றம் இருக்கும்ன்றத உங்களோட சோழி பிரசனத்துல பார்த்து சொல்லுங்க ஐயா.
AstroGlitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஏற்படும் என்பதைத்தான் கிரக சூழ்நிலைகள் சொல்கின்றன. கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு போர்க்களமான ஆண்டாகத்தான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு போர்க்களம். போர்க்களம் என்று சொல்லணும்னா கிரக யுத்த ஆண்டாகத்தான் என்னுடைய ஜோதிடம் சொல்கின்றது, சோழி பிரசன்னம் சொல்கின்றது. போர் கிரகமான செவ்வாயினுடைய ஆதிக்கத்துலதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருந்தது. ஆனால் இந்த பிறந்த இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடைய எண்கணித பிரகார கூட்டுத்தொகைன்னு பாத்தீங்கன்னா கூட ஒண்ணுதான். ஒண்ணுக்குரியவன் சூரியன். சூரியன் என்றவுடன் நீங்கள் வேற ஏதோ அரசியல் சின்னத்தை நினைத்து விட வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராஜகிரகமான சூரியனின் ஆதிக்கத்துல இந்த ஆண்டு உதித்திருக்கிறது. எவ்வாறு என்பதை பார்க்க போகின்றோம். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்வார்கள். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை அரு நான் தனித்தனியாக பேசுறோம். AstroGlitz அந்த வகையில பார்க்கும்போது அரசியல்ல இதே நிலை தொடருமா, இல்லை ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா? இன்றைய சூழ்நிலை பார்க்கும் பொழுது அரசியல்ல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைங்க. சந்தர்ப்பவாத அரசியலாக போய்விட்டதோ, சுயநல அரசியலாக போய்விட்டதோ, தான் மட்டுமே நிற்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்து விட்டதோ, இருப்பதை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டதோ, எந்த நிலை வந்தாலும் கூட மக்களின் நிலையை பொறுத்த வரைக்கும் கவலை கிடமாகத்தான் இருக்கின்றது. அதாவது விலைவாசி உயர்வை பொறுத்தவரைக்கும் அதாவது எல்லையை தாண்டி விட்டது. அந்த வகையில பார்க்கும் பொழுது எந்த மாற்றமாக வந்திருக்காருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் இருபத்தி ஆறுல ஒரு மாற்றமும் இல்லை. முன்னை விட அதிக வேதனையும் சோதனையும் கடந்த ஆண்டாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அரசியல் அரசியல் ஒரு சாக்கடை என்று கர்ம வீரர் காமராஜர் சொன்னாலும் கூட நாம இங்கு வாழ்ந்துதானே ஆக வேண்டும். நாம் அதை சீர்படுத்தாவிட்டால் யார் சீர்படுத்துவார்? அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கிறது கிரக நிலையில பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரியன், சூரியனோடு கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் கலந்த ஆண்டு, சூரியனும் சனியும் கலந்த ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டு காலங்கள் நாம் இந்த சூழல்ல வாழ போறோம், பழக போறோம். எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
AstroGlitz ஆன்மீக நேயர்களே, சோழி பிரசன்னம் பிரகாரம் பார்க்கும்போது மேஷம் வருகின்றது, அடுத்ததா பாத்தீங்கன்னா கடகம் வருகின்றது, அடுத்ததாக மகரம் வருகின்றது. இதுக்கு தனிப்பட்ட ஜாதகம்லாம் அவசியம் இல்லை. காரணம் என்ன, அந்த சூழ்நிலை, அதாவது சொல்வாங்க பிரசன்னம் என்று சொல்லக்கூடியது. இன்றைய ஆண்டு எப்படி இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நம்ம பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு திருக்கணித பிரகாரம் பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியை சந்தித்தோம். அதே நேரம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல வாக்கிய பிரகாரம் சனி பகவான் பெயர்ச்சியாகின்றார். அப்ப என்ன நிலையில் இருந்தாரோ அதே நிலைதான் இப்ப தொடருது. அதே நிலையில பார்க்கும்போது குரு பகவானும் இந்த காலகட்டத்துல பயிற்சி, இப்ப குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரத்துல இருக்காங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய இறுதியில ராகு கேது பயிற்சி. அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு தட்டு தடுமாறுகின்ற ஒரு குழப்பமான சுயநலம் மிக்க ஒரு சூழ்நிலை தான் நிலவுகின்றது. காரணம் என்னென்றால் யார் பலம் குறைகின்றார்கள் அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நிலை தான். அந்த ஒரு அந்த ஓட்டப்பந்தயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூன்று பேர் இந்த களத்துல இருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா தற்போதைய முதல்வர், இவர் வருங்கால முதல்வர் ஆவாரா ஆக மாட்டாரா என்பதை பார்க்க போகிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதல்வராக இருந்தார், பார்த்தா பலமிழந்த ஒரு சூழ்நிலையில, அதாவது அவங்க இவருக்கு எதிரி யாருமே இல்லை சோழி பிரசன்னத்துல, இவருக்கு எதிரி இவர்தான். அவருடைய மனோநிலை என்ன என்று கணிப்பதை விட அவர் பலமிழந்து நிற்கின்ற ஒரு காலகட்டம். ஒரு காலத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பெல்லாம் பலம் இழக்கின்றதோ அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டல் அமரும். அந்த வகையில் பார்க்கும்போது பலம் இழந்து நிற்கின்ற ஒரு சூழ்நிலை நான் இப்பதான் சொல்றேன், இந்த பிரசன்ட் இந்த சூழ்நிலையில தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனிதன் அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமல்ல உலக அரசியலுமே பாத்தீங்கன்னா ஒரு நடிகர் தான் நாடாண்ட காலம். காரணம் என்னன்னா அவர்களுக்கு தானே தெரியும். காசு அதாவது பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியிலிருந்து கோட்டை வரை பாத்தீங்கன்னா திரைத்துறையில இருப்பவர்கள் எளிதில் மக்கள் மன இதயத்துல புகுந்துருவாங்க. அந்த வகை அறிமுகப்படக்கூடிய ஒரு மனிதராக தான் இருப்பாரு. அறிமுகப்பட மனிதரோ இல்லது பொருளாதாரத்துல உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதரோ அரசியல் இந்த காலத்துல வர முடியாது. ஏன்னா மனிதனுடைய மனங்கள் நீ எனக்கு என்ன கொடுப்பேன்னா உனக்கு என்ன செய்வேன், இப்ப பிரச்சனை தான் பார்க்கின்றார்கள் ஒழிய வருங்காலத்துல என்ன நடக்கும் அதான் சொல்லுவாங்க. இந்த சோடி பிரச்சனை ஒரே ஒரு வரியில சொல்லுதுங்க, ராமன் ஆண்டால் என்ன ராவணன் ஆண்டால் என்ன என்ற ஒரு நிலைக்கு மக்கள் போய்விட்டார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் மூன்று பேர் தான் புதியதாக வந்த திரைத்துறையில திரு விஜய் அவர்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அண்ணா திமுகவை சேர்ந்த திரு எடப்பாடி ஐயா அவர்கள், இந்த மூவருமே தன்னுடைய பக்க பலத்தோட தான் இந்த அரசியல் போர்க்களத்துல இருக்காங்க. இந்த என்னுடைய அனுபவம் என்று சொல்வதை விட சோழி பிரசன்னம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை மிக கடுமையான ஒரு போட்டி என்று சொல்வதை விட ஒரே வரிதாங்க, பலம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு கிரகம், இப்ப சனி பகவான் இருக்கார், சனியோடு யார் சேர்கின்றார்கள் அதை வைத்தே இந்த ஜோதிடம். சனியோடு செவ்வாய் சேர்கின்றாரா, சனியோடு சூரியன் சேர்கின்றாரா என்று இந்த சனி பகவானோடு இந்த ஆண்டு முழுவதுமே சூரியனோடு எந்த கிரகம் சேர்ந்தாலுமே அது பலம் இழந்து விடும் என்று சொல்வார்கள். அஸ்தமனம் அஸ்தங்கமாகிவிடும் சூரியன், அந்த சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அது பலம் இழந்து விடும் என்று சொன்னார்கள். ஆனா ஒரு கா இது எல்லாத்துக்கும் பொருந்துமான இல்லைங்க. சூரியனையே ஒருத்தன் பலம் இழக்க செஞ்சாங்க. சூரியன் பலம் வாய்ந்த அந்த ஆதியத்தினையே நடுங்க வைத்தான், திகைக்க வைத்தான், இமை பொழுதுல இயங்காமல் செய்தான், ஸ்தம்பனம் பண்ணினான். யாருன்னா ராகுதான். இந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணம் என்ற ஒரு நிலையில சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்று ராகு கேது இருவரும் பற்றி அசையாமல் செய்து விட்டார்களே. அந்த நிலையும் கடந்த காலங்களில் நாம் சந்தித்தோம். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே வெற்றியை நோக்கி நகர்ந்தா இல்ல, அதை அகற்றிய தன்மையும் உண்டு. அந்த இடத்துல வேற ஒருவர் உட்கார்ந்தார்கள். அந்த நிலை ஏற்பட திமுகவுக்கு ஒரு கிரகணம் வருமா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை பாதிக்குமானா? என்னை பொறுத்தவரை எதிரி பலம் இழந்து இருக்கின்றார்கள். எதிரி என்று சொல்வதை விட என்னுடைய எதிரி அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு நின்று பொருட்களத்தில் நிற்கிற மாதிரி இந்த எலெக்ஷன்ல நிக்கிறவங்களை பாத்தீங்கன்னா பலம் இழந்து இருக்கின்றார். இவருடைய பலகீனம், அந்த இவருடைய பலகீனம் இவர்களுக்கு பலமாக போய்விட்டது. அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடந்த முறை சொல்லி இருந்தேன். கடந்த முறை யார் வெற்றி பெறுவார் என்று சொல்லிய பொழுது கூட திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமரும், ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக என்றார் என்று கூறிய பொழுது நிறைய சொல்லம்புகளையும் ஏளன பார்வையின் மீது பட்டால் கூட எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அந்த வகையில சோழி பிரசனத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சகாதேவன் தன்னுடைய பஞ்சபாண்டவர்களோடு இருக்கின்றார், கண்ணனும் அங்கு இருக்கின்றார். அப்ப துரியோதனன் விரைந்து வருகிறார். பகைவன் துரியோதனன் இந்த பாசறைக்குள் வருகின்றார், கூடாரத்துக்குள் வருகின்றார். சகாதேவன் கையை பிடித்து அழைத்து தனிமையில் சென்று ஏதோ பேசுகிறார். துரியோதனன் நகர்ந்து விடுகின்றார். அந்த ஐவரும் ஓடி வருகின்றார். பகைவன் துரியோதனன் இங்கு எதற்கு வந்தார் என்று கேட்ட பொழுது நாம் வெற்றி பெறுவதற்கான ஒரு நாளை குறித்திருந்து சொன்னார். உடனே பீமன் கேட்க, குறித்து கொடுத்து விட்டாயா? கொடுத்து விட்டேன். அவனை அடிக்க பாய்கிறார். கண்ணன் தடுத்து விடுகிறார். சகாதேவன் அந்த நிலையில தான் அவன் நின்று சொன்னான். உண்மையிலேயே சகாதேவன் நினைப்பாரு அந்த நிலைதான். யாரு வந்தாலும் எனக்கு என்ன, யாரு வந்தாலும் இந்த தேசத்தை நல்ல முறையில் வழிநடத்த வேண்டும், வாழ்கின்ற விலைவாசி குறைய வேண்டும், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். யாரை நம்புறோம்? அரசனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷ்ணு ரூபம் என்றுதானே சொல்வார்கள். அந்த வகையில கடந்த காலத்துல நிறைய ஏமாற்றம் தாங்க, உண்மையிலே நிறைய ஏமாற்றங்கள். ஆனால் இந்த ஆண்டாவது நன்றாக அமைய வேண்டும் என்பதுதானே ஆசை. அந்த வகையில பார்க்கும்பொழுது சோழி பிரசன்னத்துல இந்த எதிரிகள் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை எதிர்த்து நிற்கின்றவர்கள் பலம் இழந்து பலகீனமாக இருப்பதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை சென்ற திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வருவதற்கான ஒரு சூழ்நிலையைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது.
அதே நேரம் பார்க்கும் பொழுது விஜயை பற்றி சொல்லும் பொழுது அதை நான் தனித்து சொல்கின்றேன். விஜயை பொறுத்த வரைக்கும் நிறைய அனுபவங்கள், கூடுகின்ற கூட்டம் அத்தனையுமே இந்த ஜனவசியம் மட்டுமே ஓட்டாக மாறினால் நன்றுதானே. ஆனால் மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த கூட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் இருந்திருப்பார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் இருந்திருப்பார்கள், எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் வேடிக்கை பார்ப்பார் தானே. அந்த நிலையை பார்க்கும் பொழுது சோழி பிரசனம் அடித்து சொல்கின்றது, இறுதியாக சொல்கின்றது, உறுதியாக சொல்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரியணையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக அமர்வார் என்பதைத்தான் சொல்கின்றது.